இன்றைக்கி செய்ய போகிறது சீம்பு பால். இது பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் சுக்கு, பத்து ஏலக்காய், அதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர்ஸ் சர்க்கரை, அதுக்கப்புறம் பத்து மிளகு. இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடிச்சுக்கிறோம். ஃபைன் பவுடராக எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து குக்கரில் வைக்கிற மாதிரி கொஞ்சம் நீளமான பாத்திரத்தை எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு நாங்கள் ஒரு லிட்டர் சீம்பால் வாங்கியிருக்கோம். சீம்பால் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். மாடு கன்று போட்டு ஒரு நாலு நாள் கழித்து இந்த பால் எடுப்பாங்க. பார்த்திங்கன்னா நல்லா இது திக்கான கன் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதுக்கப்புறம் அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம நார்மல் பாலையும் கொஞ்சம் சேர்த்திக்கிறோம். இப்போ நம்ம ஏலக்காய் பொடி செஞ்சதை இதுக்குள்ளே போட்டுக்கிறோம். சர்க்கரை, ஏலக்காய், சுக்கு எல்லாமே போட்டிருக்கோம், மிளகு எல்லாமே. இதை நல்லா கரைச்சிக்கிறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறமா நான் குக்கரை ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுட்டு.